சிவயுவதி ஸ்ரீ காமேஸ்வரி அம்பா காமகோடி பீடமத்திய நிவாசினியே அம்மா சகஸ்ரதல பத்ம பராசக்தினியே காமகலாஸ்வரூபிணி ஸ்ரீ காமாட்சி காமாட்சி அம்மையே நமஸ்காரம் செய்கிறேன். சூரியகாந்தி வானவில்லை ஒத்தவளே, சோமசமான காந்தி நிறமுள்ள ஹிருதய நிவாசினி சிரோமத்தியம் வசிப்பவளே, வசிப்பதோ காஞ்சியிலும் சகல ஆகமத்திலும் சர்வ யந்திர தந்திர சப்த கோடி மகா மந்திரத்திலும் விளங்குவதும் கலிப்பதும் சிவனின் ஜீவன உபாயமாயும் உளம் குளிர்கின்றதே அன்னையே. அன்னையே எப்போதும் காஞ்சி நிவாசினி சந்திர சூரிய மண்டலங்களை தனமாக உடையவளே, பிந்து ஆகாசநாதமாக பரிணமித்த யுவதியான பரதேவதை என் ஹிருதயத்தில் உள்ளாள். ஆனந்தமாக ஆனந்தமான மின்னல் கொடி போன்றவளே, கம்பாநதிக்கரையில் முளைத்த மூலிகையே, என் பிறவியாகும் பெருநோய் தீர்க்கவே என் மனதில் உன்னை சதா சிந்திக்கின்றேன். சிந்திக்கிறது தேவியை சிவனுக்கு ஆனந்தம் தரும் காமசாஸ்திரமான ஸ்ரீ காமாட்சியே, ஸ்ருங்கார பிரம்ம தத்துவ போத நாடியாயும் உள்ள அந்த ஸ்ரீ காமாட்சியை நான் பஜிக்கிறேன் பஜிக்கின்றேன் உன்னை. கையில் பாசாங்குஷமும் நல்ல சரித்திரமும் உள்ளவளே சூலபாணியே, பரமசித்தாந்த வேத ரூபிணியே, சிவனின் நந்தப்புற தேவதையே, உன்னை காஞ்சியில் கண்டேன் கண்டேன் அம்மா. பிரம்மா முதல் புழுமுடிய சகல ஜீவனையும் படைப்பதால் லீலைகளில் பேதம். காஞ்சியில் உள்ள பிரம்மத்தின் முதல் உணர்ச்சியான வித்யாரூபிணியை ஆதரிக்கின்றேன்.